தமிழினத்தின் தலைவர் கலைஞர் கருணாநிதிக்கு இருந்ததா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அண்ணாவின் பெயரை சொல்லி கட்சி நடத்துகிறார்களே, அண்ணா அவர்கள் என்ன சொன்னார்கள்? சாராயத்தின் மூலமாக வருகின்ற வருமானம் குஷ்டரோகியின் கையில் இருக்கின்ற வெண்ணெய்க்கு சமம் என்று அண்ணா அவர்கள் சொன்னாரே, அண்ணாவின் பேச்சை கேட்டார்களா? தந்தை பெரியார் சாராயக்கடை கள்ளுக்கடை போராட்டத்தை நடத்தினார். அவர் மனைவி அவர் சகோதரி நடத்தினார்கள். தனது வீட்டில் தனது வீட்டில் இருந்த தென்னை மரங்களை வெட்டினார். ஆக சாராயத்திற்கு எதிர்ப்பாக போராடியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரின் தம்பிமார்கள் ஈரோட்டு பள்ளியில் படிக்கிறேன் என்று சொல்லுகின்ற கலைஞர் கருணாநிதி இந்த தவறை ஏன் செய்தார்? இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக செய்தார்? சாராய கடையை திறந்தால் இந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக குடிமக்கள் குடிகார மக்களாக மாறுவார்கள். தொடர்ந்து குடித்தால் இவர்கள் சிந்தனை மழுங்கடிக்கப்படும். இவர்கள் எதை பற்றியும் சிந்திக்க மாட்டார்கள். எது எந்த உரிமை வேண்டும் என்று போராட மாட்டார்கள். போர்க்குணம் இல்லாமல் இருப்பார்கள். அதாவது தமிழ்நாட்டு இளைஞர்களை, தமிழர்களை, தமிழ் ஆண் தமிழ் ஆண்களை காயடிக்கின்ற வேலையை கலைஞர் கருணாநிதி செய்தார். இப்போ என்ன நடந்தது? அவர் போட்ட திட்டம் சரியாக இருக்கிறது. தேர்தல் வந்தால் உங்கள் உரிமைகளுக்காக நீங்கள் போராடுகிறீர்களா? உங்கள் உரிமையை யார் செய்வார் என்று அந்த கட்சிக்கு ஓட்டு போடுகிறீர்களா? இல்லை. பணத்தை கொடுத்தால், சாராயத்தை கொடுத்தால், இலவசமாக வேட்டி சேலை அரிசி என்று கொடுத்தால், ஆடு மாடு என்று கொடுத்தால் யார் கொடுக்கிறார்கள்? தொலைக்காட்சி கொடுத்தால் அவர்களுக்கு எங்கள் ஓட்டு என்று ஓட்டை போடுகிறீர்கள். எப்படிப்பட்ட திட்டங்களை நமது சின்னையா அவர்கள் சொன்னார்கள்? இன்றைக்கு இந்த நாடு ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சியின் ஆட்சியினால் அனைத்து துறையும் பாழடிக்கப்பட்டிருக்கின்றது, அனைத்து துறையும் புரையோடி இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இதை இடித்து நிறைவிட்டு புதிதாக ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும். பள்ளி எடுத்துக் கொண்டாலும் சரி, மருத்துவமனை, கல்வி, மருத்துவம் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் சின்னையா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், ஒரு முறை கொடுங்கள். நான் ஆட்சிக்கு வந்த பிறகு, முதலமைச்சராக வந்த பிறகு இரண்டு ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுகளில் நாங்கள் சொன்னதை செய்யவில்லை என்று சொன்னால் இந்தியாவில் யாரும் சொல்லவில்லை, தமிழகத்தில் யாரும் சொல்லவில்லை, நாங்கள் சொன்னதை செய்யவில்லை என்று சொன்னால் என் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதோடு மட்டுமில்லாமல் இன்றைக்கு இந்தியாவில் யாரும் செய்ய முடியாத ஒரு சரித்திரத்தை படைத்தார் சின்னையா அவர்கள். தேர்தல் நேரத்தில், இதற்கு முன்பும் செல்ல செய்யவில்லை. தேர்தல் நேரத்தில் என்ன செய்தார்கள்? சாராயத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள், பணத்தை கொடுத்தார்கள், இலவசமாக பொருளை கொடுத்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நமது ஐயாவின் சிந்தனை, நமது சின்னையாவின் சிந்தனை எப்படி இருந்தது? இதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சிந்தித்தார்கள். என்ன செய்ய சொன்னார்கள்? நிற்கின்ற வேட்பாளர்களை காந்தி சிலைக்கு அருகாமையில் நின்று கொண்டு, காந்தி படத்தை வைத்துக் கொண்டு, நகரங்களில் மக்கள் கூடுகின்ற இடத்தில் ஒரு சபதத்தை எடுக்க சொன்னார். நாங்கள் ஓட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டோம், பணமும் வாங்கக்கூடாது, நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம், உங்கள் ஓட்டை எங்களுக்கு போட வேண்டும் என்று சபதத்தை எடுக்க சொன்னார்கள். இது தமிழக அரசியலில், இந்திய அரசியலில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக செய்ததுண்டா, செய்திருக்கிறார்களா என்று நினைத்து பார்க்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட கட்சிகளுக்கு ஓட்டு போடுகின்ற கூட்டமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை பற்றி நாம் என்ன நினைக்க வேண்டும்? தந்தை பெரியார் சொன்னார், சுயமரியாதை வேணும், தன்மானம் வேணும், சுயமரியாதை வேண்டும் என்று சொன்னார். சுயமரியாதையோடு இருக்கிறோமா? இல்லையே. இன்றைக்கு விவசாயிகள் செத்துக் கொண்டிருக்கிறான், மாத கணக்கில் டெல்லியில் போராடுகிறான், அங்கு இருக்கின்ற பிரதமர் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் என்ன செய்கிறார்? இங்கு இருக்கின்ற குளங்களை தூர்வாருவது போல் ஒரு நடிப்பு, ஒரு நாடகத்தை நடத்துகின்றார். நான் கேட்கின்றேன்.